அனைவருக்கும் வணக்கம். கலைத்திருவிழா 2024-25 போட்டிகளில் பள்ளியளவில் நடைபெறும் போட்டியில் கலந்து கொள்ளும் மாணவர்கள் விவரங்களை அப்டேட் செய்வதற்கு தற்போது எமிஸ் வலைதளத்தில் ஆப்ஷன் எனேபிள் செய்யப்பட்டுள்ளது. அதனை பயன்படுத்தி எவ்வாறு குழு போட்டியில் பங்கேற்கும் மாணவர்கள் விவரங்களை பதிவு செய்வது அப்படிங்கிற பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு உங்கள் மொபைலில் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் ஆர் டைப் URL அப்படிங்கிற இடத்துல எமிஸ் வெப்சைட் அட்ரஸை டைப் பண்ணி எமிஸ் லாகின் பேஜ் ஓப்பன் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு அப்படிங்கிற இடத்துல உங்கள் ஸ்கூலோட யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிக்கோங்க. யூசர் நேம் பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணிங்கன்னா எமிஸ் வெப்சைட்டோட ஹோம் பேஜ் வந்திருக்கும். அதில் ரைட் சைட் டாப் காணக்கூடிய 3 லைன்ஸ் டச் பண்ணுங்கள். மெனு பார் வரும். அதில் ஸ்கூல் அப்படிங்கிற ட்ராப் டவுனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு கீழே வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு காம்படிஷன் அப்படிங்கிறதுல கலைத்திருவிழா 2024-25ங்கிற மெனு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு செலக்ட் கிளாஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த கிளாஸ் கேட்டகரியில் ஸ்டூடெண்ட்ஸ் ஆட் பண்ணுறீங்களோ அந்த கிளாஸை செலக்ட் பண்ணுங்கள். காம்படிஷன் அப்படிங்கிறத டைப்ஸ் ஆஃப் காம்படிஷன் அப்படிங்கிறதுல டீம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். ஈவெண்ட் கேட்டகரி அப்படிங்கிறதுல இசை, நடனம், நாடகம் இது மூணுமே டீமில் கொடுத்துருக்காங்க. ஈவெண்ட் கேட்டகரியை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிவிட்டு அதில் டைப்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா கிராமிய நடனம், பரதநாட்டியம் ரெண்டு கொடுத்துருக்காங்க. டைப்ஸ் ஆஃப் ஈவெண்ட்ஸை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கு கீழே டீம் நேம் அப்படிங்கிறதுல இந்த டீமுக்கு ஒரு நேம் நீங்கள் கொடுத்துக்குங்க. டீம் நேம் கொடுத்து ஆட் பார்ட்டிசிபெண்ட் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். இந்த கிராமிய நடனத்தை பொறுத்தளவுக்கு 4லேருந்து 9 பேர் கண்டிப்பாக நீங்கள் ஆட் பண்ணி ஆகணும். ஸ்டூடெண்ட்டை இந்த சர்ச்சில் டைப் பண்ணி கூட நீங்கள் ஈஸியாக ஃபைண்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். ஸ்டூடெண்ட் இதே போல் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே கூடிய சப்மிட் அப்படிங்கிற கொடுங்க. கொடுத்தீங்கன்னா பார்ட்டிசிபெண்ட்ஸ் ஆடட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்திருக்கும். இதே போல் நீங்கள் இன்னொரு டீம் ஆட் பண்ணுறதுக்கு மறுபடியும் ஆட் பார்ட்டிசிபெண்ட் கொடுங்க. டீம் நேம் கொடுத்துட்டு வேறு டீம் நேம் கொடுத்து மறுபடியும் ஆட் பார்ட்டிசிபெண்ட் கொடுத்து இந்த டீமுக்கு யார் யார் வந்திருக்காங்களோ அவங்களுடைய நேமை செலக்ட் பண்ணி சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா பார்ட்டிசிபெண்ட்ஸ் ஆடட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்திருக்கும். இப்போ நீங்கள் வியூ பார்ட்டிசிபெண்ட் அப்படிங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு டீமையும் செலக்ட் பண்ணி நீங்கள் என்ன பண்ணிக்கலாம்னா அந்த டீமில் இருக்கக்கூடிய பார்ட்டிசிபெண்ட்ஸை பார்த்துக்கலாம். இதில் யாரையாவது தவறுதலாக நீங்கள் ஆட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா எடிட் அப்படிங்கிறத கொடுத்தீங்க அப்படின்னா டிக் வந்திருக்கும். நீங்கள் யார் யார் ஆட் பண்ணீங்களோ அப்படிங்கிறத நீங்கள் அதை அன்டிக் பண்ணிவிட்டு சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த டீம் எடிட் ஆயிரும். பார்ட்டிசிபெண்ட்ஸ் அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லின்னு வந்திருக்கும்.
இதே போல் நீங்கள் ஆட் பண்ண அந்த டீமோட மெம்பர்ஸையும் எடிட் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்ப்பதற்கு வியூ பார்ட்டிசிபெண்ட்டில் போய் அந்த டீமை செலக்ட் பண்ணி பார்ட்டிசிபெண்ட்ஸையும் பார்த்துக்கலாம். இதே போல் கலைத்திருவிழா போட்டிகள் 2024-25 பங்கேற்கும் பள்ளி அளவில் நடைபெறும் போட்டியில் பங்கேற்கும் மாணவர்கள் விவரங்களை வந்து எமிஸ் வலைதளத்தில் பதிவு செய்து கொள்ளலாம். நன்றி.